இட்லிக்கு தக்காளி பழம் குருமா செய்ய போகிறேன். அதுக்கு நான் அஞ்சு தக்காளி, சின்ன சின்ன தக்காளி அஞ்சு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கினேன். ஒரு கப்பு தேங்காய். இது ரெண்டும் மிக்சியில் அரைக்கணும். தக்காளியை மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு கப் தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம். இது நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இது மாதிரி நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயை கேஸில் வச்சுப்போம். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன் நான். தேங்காய் எண்ணெயில் இந்த குருமா செய்கிறப்ப சூப்பராக இருக்கும். தாளிப்புக்கு சோம்பு, பட்டை, இலை, லவங்கம் எல்லாம் கலந்து நல்லா செவக்கட்டும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பொரியட்டும். ஒரு வெங்காயம் இது லேசாக வதக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக ஆகிற வரையும் வதக்கிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதையும் இதோடு சேர்த்து வதக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுது இல்லை, அதை ஊற்றிக்கலாம். லேசாக கலரி விட்டுக்கலாம். இப்போ இதில் காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சப்பொடி, தேவையான அளவு உப்பு. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மிக்சியில் கழுவின தண்ணி ஊற்றி எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வைக்கலாம். கொதிக்கட்டும். அந்த மஞ்சத்தூள் மிளகாத்தூள் வாசனைலாம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம்.
இந்த தக்காளியோட பச்சை வாசனை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் விட்டு ஒரு கப் அளவு தேங்காய் பால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துடுச்சு. தக்காளி பழ குருமா ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசைக்கு, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான்.